சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த நாய்களை கருணை கொலை செய்வதற்கு அரசாணை வெளியிடப்பட்டது. பொதுவாக இந்த நடவடிக்கை என்பது எல்லா நாடுகளிலும் பரவலாக கடைபிடிக்கப்படுகிற ஒரு நடவடிக்கை தான். வல்லரசு நாடாக இருக்கிற அமெரிக்கா முதற்கொண்டு வளர்ந்து விட்ட நாடுகளாக இருக்கிற அரபு கண்ட்ரிஸ் வரை அரபு நாடுகளிலும் இதே நடைமுறை கடைபிடிக்கப்படுகிறது. வீதிகளிலே சுற்றி திரிகிற நாய்கள் பெருக்கம் அடைகிற போது, அது மிதமின்றி அதிகரிக்கிற போது அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு கையில் எடுக்கும். அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை என்பது ஒன்று, அந்த நாய்களுக்கு மாத்திரைகள் மூலமாக, மருந்துகள் மூலமாக கருத்தடை செய்வது, அல்லது வீதிகளிலே சுற்றி திரியாத வண்ணம் காப்பகங்களை ஏற்படுத்தி அந்த காப்பகங்களிலே வைத்து அவற்றை, அந்த ஜீவராசிகளை பராமரிப்பது. இதையும் தாண்டி நோய்வாய்ப்பட்டிருக்கிற பட்சத்தில் அதை கருணை கொலை செய்வது. கருணை கொலை அப்படின்னு சொன்னா அதை கல்லால எடுத்து எரிஞ்சி ரொம்ப துன்புறுத்தி அப்படி அல்ல, மருந்துகளின் மூலமாகவே அதை இறந்து விடுகிற நிலைக்கு மருந்துகள் இருக்கிறது. அதன் மூலமாக கருணை கொலை செய்வது இது பரவலாக எல்லா நாடுகளிலும் பின்பற்றப்படுகிற நடவடிக்கை. அதே போல் அரசாணை வெளியிடப்பட்டது. ரொம்ப நோயினால் பாதிக்கப்பட்ட அந்த பிராணிகள், நாய்களை கருணை கொலை செய்வதற்கு அனுமதி அளித்து அரசாணை. அந்த அரசாணை வெளிவந்ததற்கு பிறகு சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள், அதற்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும். சொல்லப்போனால் அதற்கு ஆதரவாக ஒரு பக்கம் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவித்தாலும் அதனை எதிர்த்து இதெல்லாம் மனித நேயத்திற்கு மாற்றமான முரணான காரியம், நாய்களை கொல்வதா, நாய்களை கொலை செய்வதா, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் என்று இதற்கு எதிரான கருத்துக்கள் பலரும் பதிவிடுகிறார்கள். இது மனித நேயத்திற்கு முரணான செயல் என்று. மனித நேயம் என்றால் என்னவென்று புரியாமல், மனித நேயம் என்றால் எதுவென்று தெரியாமல், மனித நேயம் என்றால் என்ன? ஒரு மனிதன் சக மனிதர்களிடத்திலே அன்போடும் நேசத்தோடும் நல்ல இணக்கத்தோடும் பழகுவதும், தன்னால் சக மனிதர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டு விடாமல் பாதுகாத்துக் கொள்வதும் பார்த்துக் கொள்வதும், ஏதாவது சக மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற போது அவர்களுக்கு உதவி ஒத்தாசையாய் நிற்பதும், இதுதான் மனித நேயம். நாய்களை கொல்லுவது அல்லது அந்த நாய்களுக்கு தேவையான சிகிச்சைகள் எடுப்பது, மேற்கொள்வது, இதை பற்றியான அரசாணையும் அதற்கான பின்னூட்டங்கள், இது மனித நேயத்திற்கு முரணான செயல் என்று பலரும் கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த வார்த்தையை நாம் சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. இந்த வார்த்தை ஏன் சமூகத்திலே பரவி வருகிறது என்றால், நாய்களை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற பார்வையும் புரிதலும் சமூகத்திலே மாறிப்போய் இருக்கிறது என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. மனிதனை எப்படி பார்க்க வேண்டும், மற்ற ஜீவராசிகளை, கால்நடைகளை, பிராணிகளை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற புரிதல் மனிதர்களிடத்திலே மலிந்து வருகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. பொதுவாக பணம் படைத்தவர்கள், வசதியானவர்கள் மிகுதமாய் நாய்களை வளர்ப்பதை அதிகம் பிரியப்படுகிறார்கள் என்கிற கருத்து கணிப்பு உண்டு. இன்னொரு செய்தி, பொதுவாக மனுஷன்ட்ட பணம் பெருக பெருக சக மனிதர்களிடமிருந்து அவன் தூரமாகிறான். பணம் பெருக பெருக சக மனிதர்களிடமிருந்து அவன் தூரமாகிறான். அதே நேரம் பணம் பெருக பெருக கால்நடைகளோடு, குறிப்பாக இந்த வளர்ப்பு நாய், செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகிற வளர்ப்பு நாய்களோடு அவன் அதிகம் நெருங்குகிறான். இதுதான் சமூகத்திலே இருக்கிற முரண்பாடு. யாரிடத்திலே நெருங்க வேண்டுமோ அவர்களை விட்டு தூரமாகுவதும், எதை தள்ளி வைக்க வேண்டுமோ அதை தன் மிக அருகாமையில் நெருக்கத்திலே வைத்துக் கொள்வதும் சமூகத்திலே இருக்கிற மிகப்பெரிய முரண்பாடு. இஸ்லாத்தின் பார்வையில் செல்ல பிராணிகளை வளர்ப்பது, குறிப்பாக இந்த செல்ல பிராணியாக பார்க்கப்படுகிற நாய்களை வளர்ப்பது சம்பந்தமாக இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன என்கிற புரிதல் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நாய்களை வளர்ப்பது என்பது ஹராம். நாய்களை வளர்க்கக்கூடாது, அது முற்றிலுமாக தடுக்கப்பட்டது. ஆனால் மூன்று நோக்கங்களுக்காக வேண்டி நாய்களை வளர்ப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, வேட்டையாடுவதற்காக. அந்த காலத்தில் வேட்டையாடுவதற்காக வேண்டியும் நாய்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நாய்களுக்கு பிரத்யேகமான பயிற்சியும், பிரத்யேகமாக பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய்கள் எந்த பிராணியை கவ்வி கொண்டு வருகிறதோ அதில் சிறு கீறலை கூட ஏற்படுத்தாம அப்படியே பிடிச்சிட்டு வரும். இப்படி வேட்டையாடுவதற்கு நாய்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. கால்நடைகளை பாதுகாப்பதற்காக ஆடு வளர்க்கிறாங்க அல்லது கோழிகளை வளர்க்கிறார்கள். அதற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது, ஓநாய்கள் வந்து தாக்கலாம், அந்த இந்த ஆபத்துகளில் இருந்து பாதுகாக்க கால்நடைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி நாயை வளர்ப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. மூன்றாவது, விளைச்சல் நிலங்களை பாதுகாப்பதற்காக, விளைச்சல் நிலங்களை, விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த நாயை வளர்ப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. இதை தவிர்த்து வேறு எந்த நோக்கத்திற்காகவும் நாய் வளர்ப்பு என்பது அது முழுக்க முழுக்க ஹராம், இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. இன்றைக்கு ஒரு சில நபர்கள் இந்த புரிதல் இல்லாமல் மாறி வருகிற இந்த காலத்தில் மாறி வருகிற இந்த காலத்தில் ஃபேஷன் என்கிற மாய வலையில் மூழ்கி ஏமாந்து போய் நாய்களை வளர்க்கக்கூடிய ஒரு சில முஸ்லிம்கள், ஒரு சில இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தில் இது தடை செய்யப்பட்ட ஒன்று. வீடுகளுக்குள்ளாக நாய்களை அனுமதிக்க கூடாது.
நாயை வளர்ப்பதாக இருந்தாலும் கால்நடைகளை பாதுகாப்பதற்காகவோ எந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட நோக்கத்தில் நாயை வளர்த்தாலும் கூட அதை வீட்டிற்குள்ளாக அனுமதிக்க கூடாது அறவே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்பு. எந்த வீட்டிலே நாய் இருக்கிறதோ அந்த வீட்டிலே ரஹமத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள். எந்த வீட்டிலே நாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் ரஹமத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப வீட்டிற்குள்ளாக நாய்களை அனுமதிப்பது என்பது அறவே தடுக்கப்பட்ட ஒன்று, மார்க்கத்தில் அதற்கு அனுமதி கிடையாது. இந்த மூன்று நோக்கங்கள் மட்டும்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த மூன்று நோக்கங்களை தவிர்த்து வேறு நோக்கங்களுக்காக, பெருமைக்காக வேண்டி, தன்னுடைய பண பலத்தை காட்டுவதற்காக வேண்டி எல்லாம் யாராவது நாயை வளர்ப்பார்களேயானால், யாராவது ஒரு முஸ்லிம் நாயை வளர்ப்பாரேயானால், நபி அவர்கள் சொன்னார்கள், மன் இக்தனா கல்பன் லா யுக்னி அன்ஹு ஸர்அன் வலா லரஅ. விவசாய நிலத்தை பாதுகாக்கவோ அல்லது கால்நடைகளை பாதுகாக்கவோ என்கிற இந்த நோக்கம் இல்லாமல் ஒருவர் நாய் நாயை வளர்த்தால், நகச குல்ல யௌமின் மின் அமலிஹி கீராத், அவருடைய நன்மையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு பகுதி அல்லது இரண்டு பகுதிகள் அவருக்கு குறைந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அனுமதிக்கப்பட்ட காரணங்களை தவிர்த்து வேறு நோக்கங்களுக்காக நாய்களை வளர்ப்போமேயானால் அது நம்முடைய நன்மைகளை, நல்ல அமல்களை, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல சவாபுகளை குறைத்து விடும் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த புரிதலை நம்முடைய பிள்ளைகளுக்கு, சிறார்களுக்கு நாம் ஊட்ட வேண்டும். காரணம், மாறி வருகிற கால சூழல், இன்றைக்கு செல்ல பிராணிகளை வளர்ப்பது என்பது ஃபேஷனாக மாறி இருக்கிற காலம். சில மார்க்கெட்டுகள்ல பார்த்தா நாய்கள், பூனைகள் பல ஆயிரங்களில் லட்சத்திற்கு நெருக்கமாக விற்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஐம்பதாயிரம், நாற்பதாயிரம். ஏன் ஃபேஷனாக மாறி போய்விட்டது? மனிதர்களினுடைய மனங்களுக்கு அவ்வளவு விருப்பமானதாக ஆகியிருக்கிறது. இந்த கால சூழலில் இந்த புரிதல் இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளும் கூட நம்முடைய பிள்ளைகளும் கூட அதன் பக்கம் ஆர்வம் கொள்ளலாம். எனவே பிள்ளைகளுக்கு இது சார்ந்த புரிதலை நாம் ஏற்படுத்த வேண்டும். இது ஹராம் என்கிற தெளிவான சட்டத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் நாய்களை எல்லாம் கொல்ல சொல்லி உத்தரவிட்டார்கள். நாய்களை எல்லாம் கொல்ல சொல்லி உத்தரவிட்டார்கள். ஒரு கட்டத்தில் அந்த உத்தரவை வாபஸ் வாங்கினாங்க. வாபஸ் வாங்கினாங்க, வேண்டாம், இதுக்கு பிறகு அதை கொல்ல கொல்ல வேண்டாம் என்று உத்தரவிட்டார்கள். அதே நேரம் அந்த நாய்களின் மூலமாக ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது என்றால், மக்களுக்கு அதன் மூலமாக பாதிப்பு ஏற்படும் என்றால், அப்போது அது சார்ந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதற்கான பொறுப்புதாரிகள் யாரோ அவர்களின் மீது கடமை, அது சார்ந்த நடவடிக்கைகளை சரியாய் சரியான நேரத்தில் மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பரவலாக அதிகரித்து வருகிறது. ஒரு ஓரிரு தினங்களில் சென்னையிலும் சேலத்திலும் தெருநாய்க்கடியினால், அதுவும் குறிப்பாக வளர்ப்பு நாயினால் கடிக்கப்பட்டு பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டு மரணத்தை நெருங்கியவர்களும் உண்டு.
நமக்கு அருகாமையிலே உள்ள இந்த பக்கத்துல கூத்தாநல்லூர்ல ஒரு சின்ன பிள்ளை, குழந்தை, தொட்டிலிலே உறங்கிக் கொண்டிருந்த குழந்தை வீட்டிற்குள்ளாக புகுந்து அந்த குழந்தையை நாய் கடித்திருக்கிறது. இது எங்கோ ஒரு மூலையில் எப்போதோ கேள்விப்படுகிற செய்தி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிற போது இது சார்ந்த நடவடிக்கையை துரிதப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது, அது சார்ந்த துறை சார்ந்த பொறுப்புதாரிகளுக்கு இருக்கிறது. மார்க்கத்தின் கண்ணோட்டத்தில் இஸ்லாத்தின் நிலைப்பாடு, இந்த பாதிப்புகள் பெருகுகிற போது அது சார்ந்த நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். அப்படியானால் எந்த விதமா ஈவு இரக்கம் இல்லாம அதையெல்லாம் கொல்வதா? ஈவு இரக்கம் இல்லாமல், இரக்கம் இல்லாமல் அதை கொலை செய்வதா? இரக்கமற்ற நிலையா என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொன்மொழிகள், நபி அவர்களினுடைய பொன்மொழிகளை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜீவராசிகள் ஜீவராசிகளை குறித்து எப்படிப்பட்ட வழிமுறையை பின்பற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதர் கடுமையான தாகம், கடுமையான தாகம், கடுமையான வெயில், இந்த வெயிலின் தாக்கத்தினால் ஏற்பட்ட தாகம், தண்ணீரை தேடி அலைகிறார். அங்க போனா ஒரு கிணறு ஒண்ணு இருக்குது. அந்த கிணத்துல தண்ணி இருக்குது. கடுமையான தாகத்துல இருந்த அந்த மனுஷன் அந்த கிணற்றிலே தன்னுடைய காலில் அணிந்த காலுறையை அந்த கிணற்றிலே இறக்கி தண்ணீரை எடுத்து தானும் குடிக்கிறார். பக்கத்துல பார்த்தா ஒரு நாய் ஒன்று நிற்கிறது, நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு, நாக்கை தொங்க விட்டுக்கிட்டு ஒரு நாய், அதுக்கும் கடுமையான தாகம், கடுமையான தாகத்துல வயிறு ஒட்டிய நிலையில ஒரு நாய். அவர் பார்த்து மனசுல நினைக்கிறாராம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனசுல நினைக்கிறாராம், பாவம் நமக்கு ஏற்பட்ட மாதிரியே கடுமையான தாகம் இந்த நாய்க்கும் கடுமையான தாகம் ஏற்பட்டிருக்கு போல அப்படின்னு தன்னுடைய காலுறையிலே தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு குடிக்க கொடுத்தார். அந்த நாயினுடைய தாகத்தை அவர் தீர்த்தார். அதனால் அல்லாஹு தாலா அவருக்கு நன்றி பாராட்டும் முகமாக அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்தான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை கேட்ட சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, கால்நடைகளுக்கு தண்ணீர் கொடுப்பதின் மூலமாகவெல்லாம் நமக்கு நன்மை கிடைக்குமா என்று கேட்டார்கள். கால்நடைகள், ஆடு மாடு, நாய்கள், இதற்கெல்லாம் தண்ணீர் கொடுப்பது, இதனுடைய தாகத்தை தணிப்பதின் மூலமாகவும் நமக்கு நன்மை கிடைக்குமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பசித்த வயிறு அது எதுவாயினும் சரியே, மனிதனுடைய வயிறாக வயிறானாலும் சரியே, மற்ற ஜீவராசிகளினுடைய வயிறானாலும் சரியே, பசித்த வயிறுக்கு அந்த பசி பசியை ஆற்றுவதும் தாகத்தை தணிப்பதும் நன்மையான காரியம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல் மற்றொரு செய்தியை நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு பெண், பனு இஸ்ரவேலர்கள் காலத்திலே வாழ்ந்த ஒரு பெண்மணி, ஒரு பூனையை கட்டி போட்டு அதற்கு எந்த விதமான உணவும் கொடுக்காமல் தண்ணீரும் கொடுக்காமல் அது பசியோடு மிக மெலிந்து போய் சாப்பாடு இல்லாம பசியோடு அது இறந்து போய்விட்டது. பூனை இறந்து போச்சு, பூனை செத்து போச்சு. அந்த பூனையை பசியோடு கட்டி போட்டு வச்சிருந்ததுனால பசியில அந்த பூனை செத்து போனதனால் அந்த பெண்ணுக்கு அல்லாஹு தாலா நரக வேதனையை கொடுத்தான். நரக வேதனை அந்த பொண்ணு அந்த பெண்ணிற்கு கிடைத்தது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
சின்ன பிராணி தான், ஆனாலும் அதை கட்டி போட்டு வதை செய்த காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான தண்டனையை கொடுத்தான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் உயிர்மை நேயம் பேசுகிற மார்க்கம். மனிதர்களினுடைய நலன் சார்ந்து மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளினுடைய நலன் சார்ந்தும் யோசிக்கிற சிந்திக்கிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பயணத்துல போயிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே எல்லாருமே நின்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுய தேவைக்காக வேண்டி கொஞ்சம் வெளியில போனாங்க. சுய தேவைக்காக வேண்டி கொஞ்சம் நகர்ந்து போனாங்க. அந்த மரத்துக்கு மேல பார்த்தா ஒரு குருவி கூடு கட்டி இருந்துச்சு. அந்த கூட்டுல ஒரு அந்த குருவியினுடைய இரண்டு குஞ்சுகள். சஹாபாக்கள் அதை பார்த்து அந்த இரண்டு குஞ்சுகளையும் எடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்தாங்க. வந்து பார்த்தா அந்த பறவை தன்னுடைய இறக்கைகளை அடித்துக் கொண்டே அங்கே வட்டமிடுகிறது. இறக்கைகளை அடித்துக் கொண்டே அங்கேயே சுற்றி சுற்றி வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பறவையை பார்த்து சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இந்த பறவையை யார் பயமுறுத்தியது? யார் இந்த பறவையை பயமுறுத்தியது? அதனுடைய குஞ்சுகளை அதனிடமிருந்து யார் பறித்துக் கொண்டது? இது மாதிரி எல்லாம் செய்யாதீங்க, அதனுடைய பிள்ளையை அதனிடத்திலே கொடுங்கள் என்றார்கள். அதனுடைய பிள்ளையை, அந்த பிள்ளை என்கிற வார்த்தையே நபி அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதோட குழந்தையை அதுகிட்ட கொடுங்க அப்படின்னா சஹாபாக்கள் அந்த இரண்டு குஞ்சுகளையும் அந்த கூடுகளிலேயே வைத்தார்கள். உயிர்மை நேயம் பேசுகிற மார்க்கம், எல்லா ஜீவராசிகளுக்குமாக சிந்திக்கிற மார்க்கம் இஸ்லாம். மதீனாவுல ஒரு சஹாபியினுடைய தோட்டத்துக்கு நபி அவங்க போறாங்க. அங்கே ஒரு ஒட்டகம் மெலிந்து போய் கண்ணீர் மல்க, ஒட்டகமும் கரையும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்துக்கு பக்கத்துல போய் அந்த கண்ணீரை எல்லாம் துடைத்து விட்டு தன்னோடு அந்த ஒட்டகத்தை அணைத்துக் கொண்டார்கள். அந்த அழுகையை அந்த ஒட்டகம் நிறுத்தி விட்டது. அங்க இருந்த சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, இது யாருடைய ஒட்டகம்னா? ஒரு அன்சாரி சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இது என்னுடைய ஒட்டகம், என்னுடைய ஒட்டகம் அது. அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த செல்வம், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த செல்வம். இதன் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் இதை உங்களுக்கு சொந்தமாக்கி கொடுத்திருக்கிறான் என்றால் அதற்கான உணவிற்கும் அதற்கான நீராகாரத்திற்கும் நீங்கள் தான் பொறுப்பு, அதற்கு முழு பொறுப்பு நீங்கள். இதை நீங்க பட்டினி போடுறீங்கன்னு சொல்லி அது என்னிடத்திலே முறையிடுகிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இஸ்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகச் சிறந்த உயிர்மை நேயவாதி, எல்லா உயிர்களுக்குமாக பேசியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே நேரம் உயிர்மை நேயமா அல்லது மனித நேயமா என்று வருகிற போது முதன்மைத்துவமாக இருப்பது மனித நேயம்தான். ஆனால் இன்றைக்கு மனிதர்களினுடைய சிந்தனை மாறி போயிருக்கிறது. மனிதர்களினுடைய சிந்தனை மாறி போயிருக்கிறது. கால்நடைகள், நாய்களின் மூலமாக மனிதர்களுக்கு பாதிப்பு என்றாலும் கூட அதையே தொல்லை பண்றீங்க, அதையே சித்திரவதை பண்றீங்க என்று நாய்களின் தரப்பில் நின்று பேசுபவர்கள் இன்றைக்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். பாதிக்கப்படுகிற மனிதர்கள் ஒரு பக்கம், அவர்களை விட்டுவிட்டு நாய்களின் தரப்பில் நின்று பேசுபவர்கள். மனித நேயத்தை விட்டுவிட்டு உயிர்மை நேயம் பேசுவது என்பது அறிவிற்கு பொருத்தமற்ற செயல், அறிவிற்கு பொருத்தமற்ற செயல், அது அறிவிற்கு அழகானது அல்ல. எனவே மனிதர்களுக்கு, மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்கிற போது அதை சரி செய்வதற்கான நடவடிக்கை என்னவோ, முயற்சிகள் என்னவோ அதை எடுக்க வேண்டிய, செயல்படுத்தியாக வேண்டிய கடமை அது சார்ந்த துறை சார்ந்த பொறுப்புதாரிகளுக்கு உண்டு. நம்முடைய பகுதிகளிலும் நிறைய நோயினால் பாதிக்கப்பட்ட நாய்கள் இருப்பதை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். நம்முடைய பகுதிகளிலும் அது சார்ந்த நடவடிக்கை மிக மிக அவசியமான ஒன்று. பள்ளிக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், அவர்களை துரத்துகிற நாய்களினால் அவர்கள் மிரண்டு போகிற காட்சிகளை நாம் நாளுக்கு நாள் ஊடகத்திலும் சில நேரங்களில் கண்கூடாகவும் பார்க்கத்தான் செய்கிறோம். எனவே இது சார்ந்த நடவடிக்கை எல்லா பகுதிகளிலும் தேவை. இது காலத்தின் அவசியம் என்பதை உணர்ந்து பிராணிகளை எப்படி வளர்க்க வேண்டும், அது சார்ந்த ஒழுங்குமுறைகள் குறித்து நாம் கவனப்படுத்தியாக வேண்டும். ஆனால் காலத்தின் கோலம், வீட்டிற்குள்ளே வைக்க வேண்டிய கால்நடைகள், ஆடுகள், மாடுகள் வெளியிலே சுற்றி திரிகிறது. ஆனால் வெளியிலே விடப்பட வேண்டிய நாய்கள் வீட்டிற்குள்ளே அனுமதிக்கப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு காலத்தின் அவலம். அன்பிற்கினியவர்களே, நாய்களை வளர்ப்பது என்பது மார்க்கம் அனுமதித்த இந்த மூன்று நோக்கங்களுக்காக மட்டுமே அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர்த்து வேறு எந்த நோக்கத்திற்காகவும் நாய்களை வளர்ப்பது என்பது மார்க்கத்தில் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது ஹராம். முஸ்லிம்களாகிய நாம் அது விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அது சார்ந்த நோய்கள், ரேபிஸ் நோய் சார்ந்து மருத்துவர்கள் மிகச்சிறந்த எச்சரிக்கைகளை தருகிறார்கள். அதன் மூலமாக பாதிக்கப்பட்டால் அது ஒரு உயிர்கொல்லி நோய் என்கிற எச்சரிக்கையை தருகிறார்கள். அது சார்ந்த புரிதலும் எச்சரிக்கையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நிறைவாக ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாய் ஒரு பாத்திரத்திலே வாய் வைத்து விட்டால் நாய் ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் அந்த பாத்திரத்தை ஏழு முறை நீங்கள் கழுகுங்கள். அந்த ஏழு முறைகளில் ஒரு தடவை மண்ணை பயன்படுத்தி நீங்கள் அதை சுத்தம் செய்யுங்கள் என்றார்கள். அதை இன்றைக்கு அறிவியல் உலகம் அதை மெய்ப்படுத்துகிறது. அறிவியல் உலகம் அதை மெய்ப்படுத்துகிறது. நாய் நம்மை தீண்டிவிட்டால், கொஞ்சம் லேசா கடிச்சிருச்சுன்னா, கீறிடுச்சுன்னா, ஒரு பத்து நிமிடத்திற்காவது பைப்பை திறந்து விட்டு ஓடுகிற தண்ணீரில் அதை நாம் சுத்தப்படுத்த வேண்டும். அந்த பகுதியை நம்முடைய கையால் தேய்த்து சுத்தப்படுத்த வேண்டும். முடிந்தால் சோப்பை பயன்படுத்தி நாம் அதை கழுக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன செய்திகளை இன்றைய அறிவியல் உலக உலகம், நவீன உலகம் மெய்ப்படுத்துகிறது. அன்பிற்கினியவர்களே, மார்க்கம் எத்தகைய வழிகாட்டுதலை நமக்கு தருகிறதோ அதை முழுமையாய் பின்பற்றி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் பாலிப்பானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.